நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடத்துக்கு. திதி இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி வரை திருதி, பின்பு சூலம். கரணம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசுலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை உத்ராடம், பின்பு திருவோணம். இன்றைய தினம் வியாழக்கிழமை பௌர்ணமி. பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா காலைல பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு தான் ஆரம்பிக்குது. மறுநாள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் இருக்கு. வெள்ளிக்கிழமை வந்து ஆஹ் கிரகணம் கிரகணம் சந்திர கிரகணம். அது நம்ம இந்தியாவுல தெரியாது. இருந்தாலும் இந்த பிரெக்னண்டா இருக்கவங்களா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா போதும். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை பௌர்ணமி. எவ்வளவு சும்மா சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு பௌர்ணமி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சத்யநாராயண பூஜை இன்னைக்கு பண்ணா அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்கும். ஏன்னா வியாழக்கிழமையில வரும்போது அந்த வேழன்றது எல்லா சுவாமிகளுக்கும் உகந்த ஒரு நாள் அது. ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி ஆஹ் ராகவேந்திரா வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, இந்த மாதிரி சித்தர்களுக்கும் ஆஹ் ஏத்த ஒரு நல்ல நாள் தான் இந்த வியாழக்கிழமை. அதோடு இணைந்து இந்த பௌர்ணமி வரும்போது ஆஹ் இதை செய்யுங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த பௌர்ணமி நாளில் என்ன செய்யக்கூடாது, செய்யறது எல்லாருக்கும் தெரியும், என்ன செய்யக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அதை பத்தி பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், ராகு பகவான், புத பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, சத்யநாராயண பூஜை, இதுல எது வேணாலும் உங்க விருப்பப்பட்டதை செய்யலாம். சரிங்களா? இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலும்புச்ச கனியை நல்லா ஒரு மஞ்சள் கலரா இருக்கணும். காயெல்லாம் எடுத்துன்னு போகாதீங்க, மஞ்சள் கலரா எடுத்து தட்சிணாமூர்த்தி கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சு கொண்டு போங்களும் மிக சிறப்பாக இருக்கும். வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை வந்து மந்திரங்கள் எந்திரங்கள் வகுப்பு தான் போடப்படும், ஜோதிட வகுப்பு போடலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு இந்த மந்திரங்கள் எந்திரங்கள் கத்துக்கணும்னு வரவங்க எனக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. சரிங்களா? முன்னாடியே சொல்லிட்டு நீங்க அட்வான்ஸ் கொஞ்சம் பே பண்ணிடுங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா சில புக்ஸுங்க இதெல்லாம் வந்து ரெடி பண்றதுக்கு அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் வரீங்கன்றது எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, இப்பொழுது பௌர்ணமி அன்று செய்யக்கூடாதவை. நிறைய பேருக்கு என்ன செய்யணும்னு தெரியும், ஆனா என்ன செய்யக்கூடாதுன்றது யாருக்காவது தெரியுமா? தெரியாது இல்லைங்களா? அதே மாதிரி பௌர்ணமி நாள்ல யாரையும் திட்டக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, மனம் புண்படும்படி பேசக்கூடாது, அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி போதை மற்றும் தீய செயல்கள் செய்யக்கூடாது. மேலும் வெள்ளி வெள்ளி பொருள் இருக்கு இல்லையா, வெள்ளி பொருள் வாங்கறதோ தானமா கொடுப்பதோ இன்றைய நாள்ல செய்யக்கூடாது. இது எழுதி வச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? சில பேர் பௌர்ணமி நாள்ல தான் சில விஷயங்களை தவறா செஞ்சிடுறாங்க. அதே மாதிரி அசைவம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சந்திர கிரகணம் வேற வருது அன்னைக்கு, சரிங்களா? அதனால சுபகாரியம் எதுவும் அன்னைக்கு செய்யக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு அதே மாதிரி முடி வெட்டக்கூடாது, நகங்கள் வெட்டி போடக்கூடாது. இந்த ஒரு தவறெல்லாம் அன்னைக்கு செய்யாதீங்க, ஓகேங்களா? சரி, பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யலாம்? இப்ப செய்யக்கூடாதது நம்ம சொல்லிட்டோம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, பௌர்ணமி நாள்ல கோயிலுக்கு போகலாம், இறைவனை தரிசிக்கலாம், தான தர்மங்கள் அதாவது அன்னதானம் செய்யலாம், தியானம் மற்றும் யோகா செய்யலாம். முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. உண்மையிலே சொல்ல போனா முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது நல்லது. அதே சமயத்துல இன்றைய நாள்ல பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் அந்த குலதெய்வத்துக்கு நீங்க வழிபாடு செய்யலாம். அதுவும் பௌர்ணமி நாள்ல குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு, அதிர்ஷ்டம் தரும், நிறைவான செல்வத்தை கொடுக்கும். உண்மையிலே சொல்ல போனா இந்த நாள்ல தெய்வங்களை வழிபடுவது, நிலவு ஒளியில் அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோவிலுக்கு செல்வது, இந்த பழக்கங்களை நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே பழக்கமா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு யாரும் அதெல்லாம் செய்யறதே இல்லை.
பௌர்ணமி தினத்தன்று இறை வழிபாடு செய்தால் வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைவான செல்வமும் கிடைக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரக்ஷாபந்தன் வேற. ரக்ஷாபந்தன்னா ஹோலி பண்டிகை. இந்த ஹோலி பண்டிகை அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் தம்பி உறவை வந்து பலப்படுத்தக்கூடிய நாள் தான் இந்த ரக்ஷாபந்தன். அதே போல வீட்டுல தங்கம் வெள்ளி கொண்டு வருவது மிக சிறப்பு, மங்களகரமா இருக்கும். வாங்கலாம், தானமா தான் கொடுக்க கூடாது. தங்கம் வெள்ளி இருந்தா வீட்டில் அது மிக செழிப்பு சின்னமாக அது கருதப்படும். அதனால அன்னைக்கு வாங்கி வைக்கலாம். இந்த பௌர்ணமி திதி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னைக்கு ரக்ஷாபந்தன் பண்டிகை வேற கொண்டாடப்படுகிறது. அதாவது பௌர்ணமி நாளில் ஆஹ் கடல்ல அதே மாதிரி வந்து நதிகள்ல குளித்தால் மிக சிறப்பு. அது இல்லாதவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம குளிக்கும் போது கங்கா யமுனா சரஸ்வதி ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குளிச்சால் கங்கையில குளிச்ச மாதிரி ஒரு அது ஆஹ் ஒரு ஆத்மார்த்தமான திருப்தியை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால புனித நதிகளில் நீராடி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்தால் மிக சிறப்பு. அதனால இன்றைய தினம் கிரிவலம் வரலாம். அதே மாதிரி இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வ நிகழ்வு தான் இந்த இந்த வாட்டி வரக்கூடிய பௌர்ணமி. பண வரவுல தேடி வரும். சரிங்களா? அதனால குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்களையும் நினைக்கணும். இன்றைய நாள்ல வந்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணணும். இதுவும் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சந்திர கிரகணம் வருது. அப்ப எவ்வளவு சிறப்பு பாருங்க. அதனால இந்த பௌர்ணமி நாள்ல நீராடி தானம் செய்தால் கோவிலுக்கு செல்லுதல், அனைவரும் கோவிலுக்கு சென்று இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து புனித நதிகளில் நீராடி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய தினம் உண்மையிலே பௌர்ணமி அன்று குழந்தை பிறந்தால் மிக சிறப்புன்னு சொல்லுவாங்க. எந்த தோஷமும் கிடையாது. பௌர்ணமியில பிறந்த குழந்தைங்க எல்லாம் பாருங்க, செல்வம் புகழ் பொருளாதார நிலை அத்தனையும் ஆஹ் ஏற்படும் சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதே மாதிரி முழு மதி அன்னைக்கு ஆஹ் வீட்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சத்யநாராயண பூஜை தீபத்தை ஏத்தி வச்சு ஆவாகனம் பண்ணி நீங்க பூஜை செய்தால் மாங்கல்யம் பலப்படும். அதே மாதிரி பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். சரிங்களா? இன்னைக்கு அற்புதமான ஒரு பௌர்ணமி நாள், இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். உம் இன்னைக்கு இதை தவற விடாதீங்க. எல்லாரும் பூஜை பண்ணுங்க. பூஜை வீட்டுல பண்ண முடியாதுங்க, கோவிலுக்கு செல்லுங்கள். அப்படி நதி நதி நீர்நிலைகள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அங்கு சென்று நீங்க நீராடி விட்டு பெருமாளை வழிபாடு செய்வதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக சிறப்பு. செய்யுங்க. முன்னோர்களையும் வழிபாடு செய்யுங்க. இந்த கிரகணத்தப்போ திதி கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம இந்தியாவுல அது தெரியாது. அதனால தெரியுதோ தெரியலையோ, அன்றைய தினம் சந்திர கிரகணம், கேது கிரகஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஆரம்பிக்குது. அதனால இதை செய்யுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இன்னும் சிறப்பு. குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, திருமண தடை, தொழில் தடை, வருமான தடை எல்லாம் விலகி எல்லா நல்லது நடக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நண்பர்களின் ஆலோசனை, இப்ப நிறைய பேருக்கு நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனை சில நேரத்தில் சில சிக்கல்களை குறைக்கும். உறவுகளின் ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறை மூலம் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களின் ஆதரவுலாம் மேம்படும். வரவுக்கேற்ப செலவுகளும் உண்டாகும். இன்றைய நாள் அச்சம் இன்னைக்கு விலகி எல்லா விதத்திலும் ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். பரணி நட்சத்திர சந்தோஷமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்க கணவன் மனைவிக்குள் புதிய பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். தாயாருடன் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கருத்து வேறுபாடு தோன்றும். அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல உயர் பொறுப்புகள் இருப்பவர்களின் நட்புகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை ஏற்படும். விவசாய துறையில சாதகமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, மூன்றாம் நிற வெளிர்ப்பு சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஆனா செலவு செய்யும் போது மட்டும் சிக்கனமா செலவு செய்யுங்க, அப்பதான் சேமிப்பு உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். கற்பனை சார்ந்த சிந்தனைகளால் புதுமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய வடதிசை அதிசய ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் இன்னைக்கு குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு சாதகமாக அமையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளி உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடிய தருணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. வெளி உணவு எடுத்துக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். கார உணவுகளை அதிகமா எடுத்துக்காதீங்க. வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் புதிய முயற்சிகளா நிறைவேறி நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் மனசுல ஒரு விதமான சலனம் ஏற்படும். அதையெல்லாம் அப்படி ஓரம் தூக்கி வச்சுட்டு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், இன்னைக்கு எல்லா விதத்திலும் நாங்க நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை வைங்க, சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை செய்ய ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, புதிய கலைகளில் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பழக்க வழக்கத்துல மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு விவாதங்கள் குறைத்து கொள்வது இன்றைய தினம் நல்லது. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிந்தனைகள் போக்கில் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்கார் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவினங்கள் ஏற்படும். தேவையற்ற செலவினங்கள் வரும். அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. சகோதர வகையில அனுசரிச்சு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி தேவையற்ற குழப்பங்கள்லாம் ஏற்படும், அதையெல்லாம் தவிர்த்துருங்க. புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற நாளாக இன்னைக்கு அமையும். எந்த ஒரு செயல்பாட்டிலும் நிதானத்தோடு இன்னைக்கு செயல்படுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீங்க. வெளி உணவுகள் சாப்பிடும்போது கவனமா சாப்பிடுங்க.
வியாபாரத்துல இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகும். அதே மாதிரி ஆன்மீக சார்ந்த சிந்தனைகள்லாம் மனதில் ஏற்படும். இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் இன்னைக்கு தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் விலகும். அதே போல சகோதர வழியில அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். சுபகாரியங்கள்ல பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்குதுன்னா நீங்க தான் முன்னின்று அது பொறுப்பா நடத்தக்கூடிய வாய்ப்பு. வியாபாரத்தில் வேலை ஆட்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். கலை சார்ந்த பணிகள்ல செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். பெரியோர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டி பொறாமை எல்லாம் இன்னைக்கு விலகு. சுவாதி நட்சத்திர பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்து கொள்ளுங்கள். வேலையாகட்டும் வீட்டில் ஆகட்டும் வெளி வட்டாரத்திலும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர் விருச்சிக ராசி நேயர்களே, மனசுல ஒரு புதுவிதமான நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே சமயத்துல இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. பிள்ளைகளுடைய எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல லாபங்கள் மேம்படும். அதிரடியான செயல்கள் மூலம் போட்டிகளை எல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை இன்னைக்கு ஏற்படும். எல்லா விதத்திலும் மனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உருவாகுகின்ற ஒரு தருணம். அதே போல உங்களோட வேலை பார்ப்பவர்கள், சக ஊழியர்கள், அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனதிற்கு ஒரு திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துல உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். லாபங்கள் நிறைந்த நாளாகவே இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாமின் அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். குடும்பத்தில் உள்ளவரை விட்டு கொடுத்து செல்லுங்கள். விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு செல்லும் போது ரொம்ப கவனம் இன்னைக்கு தேவை. தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். புதிய நபர்களிடம் குடும்ப விவகாரத்தை சொல்வதை தவிர்த்துக்குங்க, குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புலாம் குறையும். தேவையற்ற அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். குடுக்கல் வாங்கல நிதானத்தை கடைபிடிங்க. வியாபாரத்திலும் வர கஸ்டமர் கிட்ட ரொம்ப அமைதியா பொறுமையா பேசுங்க, சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு. அதே மாதிரி எதை செய்தாலும் நிதானத்தோடு இன்னைக்கு செய்யுங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இல்ல விநாயகருக்கு ஒரு சூரக்காய் விட்டுட்டு போங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமான கடன் உதவிகளா கிடைக்கும். கடினமான காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதில் நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. வண்டி வாகன பயணங்களால் அலைச்சலும் அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் புரிதெல்லாம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். புரட்டாதி நட்சத்திர புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள், புகழ் நிறைந்த நாள். வேலை செய்யற இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்க, ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகளா மேலோங்கும். வியாபாரத்துல எதிர்பாராத தன வரவுகள் இன்னைக்கு இருக்கும். இனம் புரியாத கவலைகளால் சோர்வும் தாமதமும் கொஞ்சம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்க கொண்டு செல்லுகின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. விருந்தினர்களின் வருகையால் சுப செலவுகள் ஏற்படும். எதிலும் அவசரமின்றி நிதானமா செயல்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைய நாள் உங்கள் உங்களுக்கு புகழும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளியேர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் புதிய வரவுகள்லாம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு செலவுகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுப செலவா செய்யுங்க, விரயங்களை தவிர்த்துருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.